வெள்ளையம்மாளும் வெள்ளை கோபுரமும் திருச்சியில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரெங்கநாதர் திருக்கோயிலின் தவிர்க்க முடியாத அடையாளங்களில் ஒன்றுதான் கிழக்கு வாசல் வெள்ளை கோபுரம். இப்பவும் கூட ஆண்டுதோறும் நடைபெறும் அதிமுக்கிய திருவிழா காலங்கள் எல்லாம் கிழக்கு வாசல் வெள்ளை கோபுரம் வழியாக பக்தர்கள் கோயிலுக்குள் வர வேண்டும் அப்படின்னு ஒலிபெருக்கி வாயிலாக அறிவிப்பு செய்து கொண்டேதான் இருப்பாங்க. அப்படி என்ன அந்த வெள்ளை கோபுரத்தோட சிறப்பு? இந்த வீடியோல அதை பத்தி பார்ப்போம். தமிழ்நாட்டிலேயே உயர்ந்த கோவில் கோபுரம்னு சொன்னா அது ஸ்ரீரங்கம் தான். இந்த ராஜ கோபுரம் உட்பட ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மொத்தம் இருபத்தி ஒரு கோபுரங்கள் இருக்கு. ஒவ்வொன்னும் பல்வேறு காலகட்டங்கள்ல கட்டி முடிக்கப்பட்டவை. அதெல்லாமே தனி பெரும் வரலாறு. கோபுரங்களுக்கு அப்படின்னு வர்ணங்கள் பூசப்பட்ட காலத்துல இருந்து அதுவே பஞ்ச வர்ணமாக மாற்றம் பெற்ற காலம் வரையிலும் கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு மட்டும் வண்ண வர்ணம் பூசப்படாமல் தூய வெள்ளை வர்ணம் மட்டுமே இன்றைய காலகட்டம் வரை பூசப்பட்டு வருது. அதனால் மட்டும்தான் அது வெள்ளை கோபுரம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கா? அதுதான் இல்ல. அதன் பின்னணியில ஒரு நடன மங்கையின் தியாக வரலாறும் இணைத்து கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. அந்த மங்கையின் பெயர் வெள்ளையம்மாள். அந்த தியாக வரலாற்றை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னாடி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்குமாக பக்தர்களுக்கு மொட்டை கோபுரமாக காட்சியளித்து பின்னர் ராஜ கோபுரமாக உயர்ந்து நிற்கும் முதன்மை கோபுரவாசல் வழியா நாமும் நம்பெருமாள் திருக்கோயிலின் உள்ளே நுழைந்து பிரமித்து பார்ப்போம் வாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பிரதான நுழைவாயில்கள் தெற்கு வாசல் கோபுரங்கள் தான். முதல் கோபுரமும் முதன்மை கோபுரமுமாக அமைந்திருந்தது மொட்டை கோபுரம். ஐம்பத்தைந்து அடி உயரம் கொண்டிருந்த மொட்டை கோபுரம் அதன் மீதாக அகோபில மடம் ஜி ஆர் சுவாமி அவர்களுடைய சீரிய முயற்சிகளால இருநூற்றி முப்பத்தாறு அடி உயர ராஜ கோபுரமாக கட்டி முடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குடமுழுக்கு நிகழ்த்தப்பட்டது. இந்த ராஜகோபுரம் ஆசியாவிலேயே மிகவும் உயரமான கோபுரம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ நம்ம தியாக திருமங்கை வெள்ளையம்மாள் மற்றும் வெள்ளை கோபுரம் குறித்து அறிந்து கொள்ள ஐந்து நூற்றாண்டு காலம் பின்னோக்கி போயிட்டு வருவோம். மொகலாய மன்னர்கள் ஆட்சி காலத்துல அந்நிய படையெடுப்புகளால ஸ்ரீரங்கம் கோயில் பல முறை சூறையாடப்பட்டு பொன்னும் பொருளும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதனுடன் இணைந்ததுதான் வெள்ளையம்மாள் மற்றும் வெள்ளை கோபுர வரலாறு. வெள்ளையம்மாள் வேறு, வெள்ளை கோபுரம் வேறு என்று பிரித்து பார்க்க இயலாத அளவுக்கு பின்னணி பிணைந்துள்ளது அந்த திருப்புமுனை வரலாறு.
பதினைந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்துல மதுரையை ஆண்டு வந்த சுல்தான் மன்னர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலில கொள்ளையடித்து வருவதற்காகவே தனது படைகளை ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அப்படியே அந்த படையினருக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் மேலும் மேலும் அப்படின்ற அளவுக்கு பொன்னும் பொருளும் கிடைத்தது. சரி, அத்துடன் போதும் அப்படின்னு மூட்டை கட்டி கொண்டு கிளம்ப வேண்டியது தானே. அதுதான் அவங்க பண்ணல. சுல்தானின் படை தளபதிக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் இன்னும் எங்கேயாவது பொன்னும் பொருளும் மறைஞ்சு கொட்டி கிடக்குமா அப்படின்னு எண்ணம் வந்துருச்சு. அதுவே பேராசையாக மாறி படைத்தளபதிய ஸ்ரீரங்கத்திலேயே தங்க வச்சிருச்சு. இதற்கு தங்கம் மட்டும் காரணம் இல்ல, நடன மங்கை வெள்ளையம்மாளும் தான் முக்கியமான காரணம். இந்த வெள்ளையம்மாள் யாரு? ஸ்ரீரங்கம் கோயிலில் நடனம் ஆடுவதற்கென்றே நேர்ந்து கொண்ட நடன மங்கைகளில் ஒருத்தி. அழகி, அதிலும் பேரழகியாம். கோயிலில் பொன்னும் பொருளும் கொள்ளையடிக்க வந்துள்ள படை தளபதிக்கு அவள் மீது ஒரு கண். அதனை உணர்ந்து கொண்டாள் வெள்ளையம்மாள். அதே நேரத்துல பக்தர்களுக்கும் ஸ்ரீரங்கவாசிகளுக்கும் இந்த படை தளபதியையும் அவனது படை வீரர்களையும் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு பெருங்கவலை இருந்தது. அந்த பெருங்கவலை வெள்ளையம்மாளிடமும் நிறையவே தொற்றிக் கொண்டிருந்தது. இதற்கெல்லாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு வெள்ளையம்மாள் தீவிரமாக யோசித்தாள். படைத்தளபதியிடம் மிக இயல்பாக பேசத் தொடங்கினாள். அது படைத்தளபதிக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. பேரானந்தத்துடன் பேச்சுவார்த்தையாக அவனும் பழகினான். ஒரு நாள் படைத்தளபதியின் காதோரமாக கிசுகிசுத்தாள் வெள்ளையம்மாள். கோயிலின் மிக அதிகமான பொன்னும் பொருளும் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் மிக ரகசியமான இடம் எங்கு என்று எனக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாள் வெள்ளையம்மாள். அப்படியா என மிகுந்த ஆச்சரியத்துடன் கேட்டிருக்கிறான் படைத்தளபதி. பேராசை யாரதான் விட்டது? உடனே தளபதியும், சரி, என்னிடம் அந்த இடத்தை காட்டு, அதில் உனக்கும் கொஞ்சம் பரிசாக தருகிறேன் என்றிருக்கிறான். ஆனால் ஒரு நிபந்தனை என்றாள் வெள்ளையம்மாள். துளியும் தாமதிக்காமல் என்ன நிபந்தனை என்று கேட்டான் தளபதி. என்னுடன் வாருங்கள், அவ்விடத்தை காட்டுகிறேன். ஆனால் அப்போது நம்மை பின்தொடர்ந்து உங்களின் படை வீரர்கள் யாரும் வரக்கூடாது என ரகசியமாக சொல்லியிருக்கிறார். அதன்படி வெள்ளையம்மாளும் படைத்தளபதியும் கிழக்கு வாசல் கோபுரம் நோக்கி நடக்க தொடங்கிட்டாங்க. இந்த பக்கம் ஆயிரங்கால் மண்டபம், எதிரே மணல்வெளி. ஆயிரங்கால் மண்டபத்துக்கு எதிர்பக்கம் முகப்பு தூண்களில் மிக அழகான எழில்மிகு கற்சிற்பங்கள் கொண்டிருக்கும் சேஷராயர் மண்டபம். இவைகளை ரசித்து விட்டு கடந்து சென்றால் கிழக்கு வாசல் கோபுரத்தின் கீழ்த்தரை பகுதி. கிழக்கு வாசல் கோபுரம் ஒன்பது நிலைகளை கொண்டது. அதன் உள்புற படிகள் வழியாக மேலேறி ஒவ்வொரு நிலைகளையும் கடந்து மேலேறி செல்கின்றனர் இருவரும். இப்போ கிழக்கு வாசல் கோபுரத்தின் உச்சி நிலைக்கு சென்று விட்டனர் வெள்ளையம்மாளும் படைத்தளபதியும். சுகமான தென்றல் காற்று இருவரையும் தழுவி கொண்டிருந்தது. தகுந்த நொடி நேரம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள் வெள்ளையம்மாள். கண் சிமிட்டும் நேரம்தான். கிழக்கு வாசல் கோபுரத்தின் உச்சியிலிருந்து படைத்தளபதியை கீழே தள்ளிவிட்டாள் வெள்ளையம்மாள். அத்தனை உயரத்திலிருந்து கீழே விழுந்து பெரும் சத்தத்தோடு மண்டை பிளந்து உடல் சிதறி செத்து போனான் படைத்தளபதி. ஆனந்த பெருமூச்சு விட்டாள் வெள்ளையம்மாள். இன்னும் மேலும் மேலும் என தொடர்ந்து கொள்ளையடிக்கப்பட்டிருந்த ஸ்ரீரங்கம் கோயில் பொன்னும் பொருளும் தன்னால் காப்பாற்றப்பட்டு விட்டதே என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் வெள்ளையம்மாள். அதற்குள்ள துடி துடித்து இறந்து போன படைத்தளபதியோட பெருஞ்சத்தம் கேட்டு படை வீரர்கள் எல்லாரும் கிழக்கு வாசல் கோபுரத்தின் தரைப்பகுதிக்கு கீழே திரண்டு வந்து நின்றாங்க. எவ்வித யோசனையும் செய்யாமல் அடுத்த கணமே கிழக்கு வாசல் கோபுரத்தின் உச்சியிலிருந்து தானாகவே கீழே குதித்து தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டாள் நடனமங்கை வெள்ளையம்மாள். வெள்ளையம்மாளின் தியாகத்தை எல்லோருக்கும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கும் விதமாக தான் கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு எந்த விதமான வேறு வர்ணமும் பூசப்படாமல் தூய வெள்ளை வர்ணம் மட்டுமே பூசப்பட்டு வெண்பனி மலர் தூவலாய் வெண்ணிறமாக ஜொலித்து கொண்டே இருக்கிறது அந்த வெள்ளை கோபுரம். இப்போ புரியுதா ஏன் அது வெள்ளை கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு? அந்த கோவிலுக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பா இந்த கோபுரத்தை பார்க்கும்போது இந்த வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு நினைவுல வரும். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Cindralla. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.